தன் மீது நம்பிக்கை உள்ளவனுக்கு மற்றவர்களை நம்ப வைக்க வேண்டிய அவசியமில்லை. தேடல்களைத் தெளிவுபடுத்திக் கொள்ளாதவரை பயணங்கள் யாவும் குழப்பங்களாகவே நீடிக்கும்.
மற்றவர்களிடம் குறைகளைத் தேடுவதை விட மற்றவர்களிடம் நிறைகளைத் தேடு, உன் மனம் பக்குவமடையும். துன்பங்களே இல்லாத வாழ்க்கை சிந்தனை இல்லாத மனிதனைப் போல. பிறர் சொல்லும் கடும் சொற்களைக் கொண்டு அஞ்சாதே, நீ சாதிக்கப் பிறந்தவன். Good morning, have a nice day.
எப்போதும் நான் நினைப்பது ஒன்றுதான், தொலைவில் உள்ள உன்னை எப்போது நேரில் காண்பேன் என்று. நீ பேசும் சில நொடி நேரங்களுக்காக பல மணி நேரம் காத்திருக்கும் அந்த நொடிகளுக்குத் தெரியும் நான் உன்மீது கொண்ட பாசத்தின் உச்சம். நீ இல்லா ஒவ்வொரு பொழுதும் நம் நினைவுகளைத் தவிர வேறு எதற்கும் அனுமதியில்லை என் அருகில். வாழ்க்கையைக் கற்றுக் கொள்வதில் குழந்தை போல் இரு. அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லைக் கேட்டு நம்பாதே. அவர் செயலைப் பார்த்த பின் நம்பு.